வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. ஜனவரி 30. நமது சகோதரர்கள். பெரும்பாலான நாடுகளில் சட்டங்களாலேயே குற்றங்கள் தோன்றுகின்றன, பெருகுகின்றன. அக்குற்றங்களை குறைக்க மேலும் சட்டங்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. சட்டங்களே மனிதர் வாழ்வை பாழாக்கும் மாயக்கருவிகளாக இருக்கின்றன. சமுதாயமே தனிமனிதர் குற்றங்களை செய்ய காரணமாகின்றது. எந்த சமுதாயம் தனிமனிதன் குற்றத்திற்கு காரணமோ அதுவே தனிமனிதனை தண்டித்து கொண்டே இருக்கிறது. நீதி எங்கே? கேள்விக்குறி. சட்டம் எங்கே? கேள்விக்குறி. குற்றம் எங்கே? கேள்விக்குறி. தண்டனை எங்கே? கேள்விக்குறி. இந்த அலங்கோலத்திற்கு காரணம் என்ன? கேள்விக்குறி. ஜனநாயகம் என்ற போர்வையில், அரசியல்வாதிகள் என்ற முத்திரையில் சுயநலமிகள் குழுவினர் குழுவினராக இணைந்து ஆட்சியை மாறி மாறி கைப்பற்றி மக்களை காயாக வைத்து ஒரு சூதாட்டம் நடத்துவதேயாகும். உத்தமர்கள் நிர்வாகத்தில் ஆட்சி நிலைபெற முடியாமலும், உத்தமர்கள் ஆட்சியிலே பங்கெடுத்து கொள்ள முடியாமலும் சுயநலமிகள் புரியும் தந்திரங்கள்தான் எவ்வளவு? கேள்விக்குறி. இந்த நிலைமையில் இத்தகைய அரசியல்வாதிகளை அவர்கள் கொண்டுள்ள ஆட்சி போதை என்ற மயக்கத்திலிருந்து மக்கள் தாமே விடுபட வேண்டும். ஆட்சி போதை என்ற வெள்ளம் அவர்களை தாண்டி அடித்துச் செல்கிறது. வாருங்கள் தோழர்களே, ஓட்டுரிமை என்ற கருவியை சரியாக பயன்படுத்தி வெள்ளம் புறப்படும் இடமாகிய மதகை அடைத்து ஆட்சி போதை கொண்ட அரசியல்வாதிகளையும் அவர்களை தொடர்ந்து ஆபத்தில் சிக்கித் தவிக்கும் மக்களையும் நாமே தான் மீட்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் அனைவரும் மனித இனம், நமது சகோதரர்கள். அருள் தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.